குரு பரம்பரைக்கு வணக்கம். நேயர்களே, நமது Sakthi Peedam வாயிலாக சிம்மராசி மற்றும் லக்ன நேயர்களுக்கான அக்டோபர் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டிற்கான மாத பொது பலன்கள் நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறேன். நேயர்களே, நீங்க புதுசாக இருந்தால் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு வீடியோக்குள்ளே போங்க. நம்ம மாத பலன்கள் நிகழ்ச்சிகளை மாதம் மாதம் பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்கன்னா தவறாமல் உங்களுடைய ஃபீட்பேக், அதாவது கருத்து என்னன்றதை இந்த கமெண்ட் பாக்ஸில் கொடுத்துட்டு போங்க. அப்போதான் அது மற்ற நேயர்களுக்கு ஒரு ஊக்கமாக அமையும். எந்த என்ன விஷயம் ஒத்து போச்சுனாலும் ஒத்து போகலினாலும் உள்ளதை உள்ள மாதிரி நீங்கள் கமெண்ட்ஸில் கொடுக்கலாம், தப்பு இல்லை. சரி, இப்போ பலன்களை பார்க்கறதுக்கு முன்னாடி உங்களுக்கான கிரக நிலைகள் எந்த அளவுக்கு இருக்குன்றத நம்ம இப்போ பார்த்துடலாம். சிம்மராசி நேயர்களுக்கு உங்களுடைய ராசியிலேயே சுக்கிரன் மற்றும் கேது இணைந்து சஞ்சரிக்கிறாங்க இந்த மாதத்தில். ராசிக்கு இரண்டாம் இடமான கன்னியில் சூரியன் மற்றும் புதன் சஞ்சரிப்பு. அதே போல் உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடமான கும்பத்தில் ராகு பகவான் பயிற்சியாகிறாரு. எட்டாம் இடமான மீனத்தில் சனி வக்ரமாக பயிற்சி ஆகிட்டு இருக்காரு. உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல குரு பகவான் பயிற்சி ஆகிறாருங்க. இதுதான் உங்களுக்கான கிரகநிலைகள். இப்போது நம்ம பலன்களை பார்த்துருவோம். சிம்மராசி லக்னக்காரங்களுக்கு கடந்த ஒரு நான்கைந்து ஆண்டுகளாகவே சனி வந்து அஷ்டமத்து சனியாக இருந்து சில பல பிரச்சனைகளை முடிச்சு வச்சுக்கிட்டு இருக்காரு. ஏன்னா அஷ்டம சனி வந்தால் பிரச்சனைகள் நடந்து பெருசாகி முடிஞ்சு போயிடும் அப்படின்றது அது விதி. அதாவது அஷ்டம சனி வந்தால் கழிவு உறுப்புகள், அதாவது இந்த யூரினரி ட்ராக்கு, பித்தப்பை, ஆசன வாய், அதே மாதிரி மூத்திர குழாய், இந்த மாதிரியான கழிவு உறுப்புகள் மற்றும் ஜீரண மண்டல உறுப்புகள், இதெல்லாம் வந்துட்டு ரொம்ப கவனமாக இருக்கணும். ஆல்ரெடி உங்களுக்கு அது மாதிரி ஏதாவது ஒரு சின்ன பிரச்சனை, ஒரு கட்டி, கொப்பளம் அல்லது வீக்கம், அந்த மாதிரி ஏதாவது பிரச்சனைகள் நான் சொன்ன உறுப்புகளில் வந்துச்சுன்னா பிரச்சனை இல்லை. ஏன்னா அப்போ அது வந்து அத்தோடு அது முடிஞ்சிடும். அப்படி இல்லாதவங்க கொஞ்சம் கவனமாக இருங்க. சிம்மராசி லக்னத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசிநாதன் சூரியன் இரண்டாம் இடத்தில் புதனோடு சேர்ந்து நல்ல வலுவாக தான் இருக்காருங்க. இருந்தாலும் அவர் நீச்ச வீடான துலாத்தை நோக்கி போகிறதுனால அது ஒரு மிகப்பெரிய வலுன்னு சொல்ல முடியாது. புதிய முயற்சிகள் கொஞ்சம் அளவாக செய்யுங்க. எந்த காசு கொடுக்கல் வாங்கல், காசு வந்து பெருசாக இன்வெஸ்ட் பண்ணி பண்ணக்கூடிய ஒரு ப்ராஜெக்ட், இந்த மாதிரி எந்த விஷயங்களையும் மூக்கு நுழைக்காதீங்க. புதிய நபர்களின் சேர்க்கை கிடைச்சாலும் கொஞ்சம் கவனமாகவே செயல்படுங்க. அவ்வளோ சீக்கிரம் சொல்கிற விஷயத்தில் வந்து லாபம் பெருசாக இருக்குது, ரெண்டு மடங்கு லாபம், மூணு மடங்கு லாபம், இந்த மாதிரி சொல்கிற விஷயங்களில் கொஞ்சம் பார்த்து எச்சரிக்கையாக இருங்க. மற்றபடி உங்களுடைய தன்னம்பிக்கை, தைரியம் இது ரெண்டுமே நல்லா இருக்குது. செவ்வாய் முயற்சி ஸ்தானத்தில் இருக்காருங்க. சின்ன சின்ன நோய் தொல்லைகள் வந்தால் கூட அதை எதிர்த்து உடனே மீண்டு வரத்துக்கான வீரியத்தையும் சக்தியையும் செவ்வாய் கொடுக்குறாரு.
காவல்துறை, அரசாங்கம் போன்ற துறைகளிலிருந்து புதிய நபர்களுடைய நட்பு, சந்திப்பு கிடைக்கும். அது உங்களுக்கு தொழில் சார்ந்தும் தனிப்பட்ட வாழ்க்கை சார்ந்தும் சில நல்ல ஒரு முடிவாகவே இருக்கும். உங்கள் லக்னத்தில் சுக்கிரன் மற்றும் கேது சஞ்சரிக்கிறதுனால தொழில் சார்ந்த விஷயங்களில் முக்கிய முடிவுகள் எடுக்கும்போது கவனம். கடையை மூடுறதோ அல்லது இருக்கிற கடையை பெருசாக்குறதோ, இன்வெஸ்ட்மெண்ட் அதிகமாக பண்ணுறதோ, பிஸ்னஸை விஸ்தாரம் பண்ணுறதோ, கூட்டு அதாவது கூட்டாளிகளை சேர்க்கிறதோ, வேலையை விடுறதோ, வேலைக்கு புதுசாக தேடுறதோ, வேறு கம்பெனியில் ஜாயின் பண்ண, இந்த மாதிரி எந்த விஷயமா இருந்தாலும் ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை நல்லா யோசிச்சுட்டு முடிவெடுங்க. ஏன்னா லக்னத்தில் சுக்கிரன் மற்றும் கேது பத்தாம் அதிபதியும் கேதுவும் சேர்ந்திருக்கும் போது சில முடிவுகள் சரியானதாக இருக்காது. பெண்கள் சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. நீங்கள் ஆண்களாக இருந்தீங்கன்னா அதிக எச்சரிக்கையாக இருங்க. பெண்களாக இருந்தீங்கன்னா உங்களை மாதிரியே ஒர்க் பண்ணக்கூடிய உங்கள் ஏஜ் சம ஏஜ் இருக்கிற பெண்கள்கிட்ட கொஞ்சம் கவனமாக இருங்க. வேல்யூபிளான பொருட்கள், இந்த வண்டி, வாகனம், காசு, பணம், நகை, இந்த மாதிரி விஷயங்களை கொஞ்சம் கவனமாக ஹேண்டில் பண்ணுங்கள். அதே மாதிரி வெளில போகும்போது கூட பார்த்து பத்திரமா அதெல்லாம் போட்டுட்டு போங்க. திருமண பந்தத்தில் விட்டு கொடுத்து போங்க. விட்டு கொடுத்து போனீங்கன்னா நிச்சயமாக நல்ல முன்னேற்றம் இருக்குது. சுக்கிரன் ஏழாம் இடத்தை பார்க்கறதுனால ஒரு நேரம் சண்டை இருந்தாலும் இன்னொரு நேரம் கணவன் மனைவிக்குள்ளே கண்டிப்பாக அந்யோன்யம் இருக்கும். கவலைப்பட வேண்டாம். அது சிம்மராசி கணவனாக இருந்தாலும் மனைவியாக இருந்தாலும் பயப்பட வேணாம். புதுசாக திருமணம் செய்வதற்காக முயற்சி செய்யும் நபர்கள் கொஞ்சம் யோசிச்சு பண்ணுங்கள். நாகதோஷ அமைப்பு உங்களுக்கு இருக்கிறதுனால தோஷ ஜாதகமாக நீங்கள் இருந்து இன்னொரு தோஷ ஜாதகத்தை உங்களுக்கு திருமணம் செய்கிறீங்கன்னா அதை வந்து இந்த டைமில் செய்யலாம், தப்பில்லை. ஆனால் சுத்த ஜாதகமாக உங்களுக்கு இருந்தாலோ அல்லது வேறு சர்ப்பத்தை தவிர வேறு ஏதாவது தோஷங்கள் இருந்தாலோ நீங்கள் வந்து கொஞ்சம் பார்த்து ஹேண்டில் பண்ணுங்கள். இந்த காலகட்டத்தில் திருமண பொருத்தங்கள் நிச்சயிக்கும் போது ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை ஜோதிடர்களை பார்த்து அணுகி சரியான முகூர்த்தமாக தேர்ந்தெடுத்து வைக்கிறது அது வந்து நீண்ட கால பலன்களை அதுவே தரும். டைவர்ஸ், கோர்ட் கேஸ், இந்த மாதிரி வம்பு வழக்குன்னு ஆல்ரெடி பிரிந்த கணவன் மனைவிகள் கஷ்டப்பட்டுட்டு இருந்தீங்கன்னா கூடிய சீக்கிரம் உங்களுக்கான பிரிவுக்கான அந்த அமைப்பு வந்துடும். அது இந்த மாதமாக கூட இருக்கலாம், கவலைப்படாதீங்க. ஏன்னா அட்டமத்தில் சனி வக்கரமாக இருக்கும்போது நீண்ட காலமாக இழுத்துக்கிட்டு இருக்கிற விஷயத்தை டக்குன்னு முடிச்சு கொடுத்துருவார். இது வந்து வக்கர சனியினுடைய தன்மை. அதுவும் அவர் எட்டாம் இடம் மாங்கல்ய ஸ்தானத்தில் இருக்கிறதுனால இந்த அமைப்புகளுக்கு நல்ல வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்குது. கடன் கொடுக்கல் வாங்கல கொஞ்சம் கவனமாக இருங்க. யாருக்கும் கடன் தேவையில்லாமல் கொடுக்காதீங்க. ஒருத்தங்களுக்கு கடன் கொடுக்கறதுனாலையோ அல்லது ஜாமீன் நிற்கிறதுனாலையோ, அது பேங்க்லேயோ அல்லது வேறு ஏதாவது பொருளாதாரம் சார்ந்த இடங்கள்லையோ அல்லது சொந்தத்துக்குள்ளேயோ, அதனால் உங்களுக்கு மனஸ்தாபமோ அவமானமோ ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்குது. கடனை கட்டி முடிக்கிறதுக்கு இது ஒரு சிறந்த காலம். கடன்களை அதிகம் வச்சுக்க வேண்டாம், முடிச்சிருங்க. அஷ்டமாதிபதி குரு பதினொன்றாம் வீட்டில் இருக்கிறனால எதிர்பாராத திடீர் பணம் வரவு கிடைக்கும். சிம்மராசி லக்னக்காரங்களுக்கு குரு பகவான் பதினொன்னுலேருந்து அஞ்சாம் வீட்டை பக்கத்துனால குலதெய்வ அனுகூலமும் குழந்தைகளால் நல்ல மதிப்பும் உங்கள் பிள்ளைங்க வாழ்க்கை முன்னேறதும் பிள்ளைங்க நல்லா படிக்கிறதும் இந்த மாதிரி பிள்ளைகள் மூலமாக நல்ல சந்தோஷ பலன்கள் கிடைக்கும்.
இந்த speculation, share market, crypto marketing, agent தொழில், பிஸ்னஸ் ஐடியா கொடுக்கறது, கன்சல்ட்டிங்கு, ஃபைனான்ஸ் கன்சல்ட்டிங், கணிதம், ரிசர்ச்சு, இந்த மாதிரி துறைகளில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு எல்லாமே ஜோதிடம், இவங்களுக்கெல்லாம் இது ரொம்ப சிறப்பான அற்புதமான அனுகூலமான பலன். குலதெய்வ அனுகூலம் திருப்திகரமாக இருக்குங்க. குலதெய்வத்தை கும்பிடுங்க, உங்களுக்கு பல பிரச்சனைகள் இப்போ தீரும். ஏன்னா குரு பார்வை ஐந்தாம் இடத்துக்கு இருக்கனால குலதெய்வம் வலுவடையும். எந்த பிரச்சனைனாலும் குலதெய்வத்திட்ட முறையிட்டிங்கன்னா டக்குன்னு சொல்யூஷன் கிடைக்கும். படிக்கிற மாணவ மாணவிகளுக்கு ரொம்ப சிறப்பான டைம். நல்லா படிங்க. நீங்கள் கண் எந்த அளவுக்கு நல்லா படித்தாலும் அந்த அளவுக்கு உங்களுக்கு நல்ல மதிப்பெண் கிடைக்கும். எக்ஸாம் பற்றிலாம் கவலைப்படாதீங்க, தெரிஞ்ச கொஸ்டினே தான் வரும். பெண்களுக்கும் ஓரளவுக்கு நல்ல பலன் தான், பயப்பட வேணாம். வேலையாக இருந்தாலும் குடும்பமாக இருந்தாலும் குடும்பத்தில் கணவன் மனைவிக்குள்ளே சிறு சிறு மனஸ்தாபங்கள் வருங்க, அதை விட்டு கொடுத்து தான் போகணும். மற்றபடி பெரிய பாதிப்புன்னு சொல்கிற மாதிரி எதுவும் இல்லை. உங்களுடைய ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்திங்க பெண்களாக இருந்தீங்கன்னா. அதுவும் குறிப்பாக இந்த இந்த யுட்ரஸ், மாதவிடாய், இந்த இது சார்ந்த விஷயங்களில் கவனமாக இருங்க. மற்றபடி இந்த மாதம் சிம்மராசி லக்ன நேயர்களுக்கு சிறப்பாக தான் இருக்குது. பெருசாக ஒன்றும் பயப்பட தேவையில்லை. நீங்கள் வணங்க வேண்டிய அதிர்ஷ்ட தெய்வம் சிவபெருமான். அனுகூலமான எண்கள் ஒன்று, பத்து, ஐம்பத்தைந்து. ராசியான நிறம் சிகப்பு மற்றும் பொன்னிறம். அனுகூலமான திசைகள் கிழக்கு. நேயர்களே, இது வரைக்கும் உங்கள் ராசிக்கான இந்த அக்டோபர் மாத பலன்களை பார்த்துருக்கீங்க. நான் சொன்ன பரிகாரங்களை தவறாமல் பயன்படுத்துங்க. ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட்ஸில் கீழே கேளுங்க. ஒத்து போச்சுன்னா, இப்போ நான் சொன்ன விஷயங்கள் உங்களுக்கு ஓரளவுக்கு ஒத்து போகுதுனால அதை கமெண்ட்ஸில் எழுதுங்க. ஜாதகம் சார்ந்த கேள்விகள் இருந்தால் உங்கள் ஜாதகத்தை பற்றி கமெண்ட்ஸில் எழுதாதீங்க, கீழே இருக்க நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். அதில் உங்களுக்கு நான் பதில் கண்டிப்பாக தரேன். கன்சல்டேஷன் வேணாலும் கீழே இருக்க நம்பருக்கு ஃபோன் பண்ணலாம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வராகி ஜோதிடன் ஜாமக்கோள் வித்தகன் ஹரிசுதன். நன்றி நேயர்களே, வணக்கம்.